ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா மில்லட் பாஸ்தா தாங்க. இது வந்து நீங்கள் வந்து கடையில் வந்து மில்லட் பாஸ்தா அப்படின்னே விற்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன அதில் வந்து ப்ரோட்டீன் எவ்வளோ இருக்குது இந்த மாதிரி செக் பண்ணி வந்து வாங்கிக்கிறங்க. அப்படி நம்ம பார்த்து வாங்கினது தான் இந்த மில்லட் பாஸ்தா. இதை வந்து இதுக்குள்ளேயே வந்து ஒரு சின்னதாக வந்து அவங்களே வந்துட்டு அதாவது அதுக்குள்ளே பவுடர் வந்து வச்சுருக்காங்க, பொடி இதெல்லாம் சேர்த்து வந்து இதில் இந்த பேக்கெட்டுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பாஸ்தா வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லைன்னா சுடு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த பாஸ்தாவில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனவுடனே ஆஃப் பண்ணிடுங்க. அந்த மாதிரி இல்லை அப்படின்னா பாஸ்தா வந்துட்டு நல்லா வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். அது கூடவே வந்து கடுகுளுந்து போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வந்து வதக்கலாம். இந்த பாஸ்தாவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. வெங்காயம் வெங்காயம் வந்து உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இந்த ஒரு பேக்கெட்டில் ஒரு மூணு பேர் வந்து நம்ம வந்து தாராளமாக சாப்பிடலாம். உங்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் நாலு பேருக்கு வேணும் அப்படின்னா வெங்காயத்தையும் தக்காளியும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூடுமான அளவு கொஞ்சம் நிறையா இருக்கும். இது கூடவே வந்து கொஞ்சம் காய்கறிகள்லாம் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தாராளமாக வந்து நாலு பேர் கூட சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி வந்து எந்த காய்கறிகளை வந்து ஆட் பண்ணலை. வெங்காயத்தை வந்து நல்லா வந்து வதக்கிக்கிறங்க. வெங்காயம் வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தக்காளி வந்து அது கூட ஆட் பண்ணிக்கிறங்க. தக்காளி வந்து இப்போ இந்த ஒரு பேக்கெட்டுக்கு ரெண்டு தக்காளி வந்து போதும். உங்களுக்கு வந்து மூணு பேருக்கு காய்கறிலாம் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு தக்காளி வந்து போட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து ரெண்டு தக்காளி அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி அதில் வந்து லைட்டாக வந்து உப்பு இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து போட்டுக்கிறங்க. ஏன்னா நீங்கள் வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்த்துக்கிறங்க. உப்பு போதும்னா அப்படின்னு நிறுத்திடுங்க. இப்போ இதை போட்டு வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், அது நல்லா வந்து மசிஞ்ச உடனே இந்த பொடியை வந்து அது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இவங்க கொடுத்த அந்த மசாலா தான். இதில் வந்து மெயினாக வந்து தண்ணி எதுவுமே நீங்கள் வந்து ஆட் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு எல்லாமே நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பாஸ்தாவை ஆட் பண்ணி ஒரு ஒரு டென் மினிட்ஸ் வந்துட்டு நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அதை வந்து அப்படியே சிம்மில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான சுவையான பாஸ்தா வந்து ரெடி ஆயிரும். இது வந்து நம்ம யூஸ்வலாக குழந்தைங்களுக்கு வந்து மேகி மாதிரி தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து அதை கொடுக்கறதுக்கு இதையே நீங்கள் வந்து கொடுங்க, ரொம்ப நல்லது. அதுவும் மில்லட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க நம்ம உடம்புக்கும் நம்ம ஆரோக்கியத்துக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்து பாஸ்தா வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம உங்களை மீட் பண்ணலாம். Okay, bye.